Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஏன் beetroot சாப்பிட்டதும் சிறுநீர் சிவப்பாக மாறுகிறது? நம்முடைய முன்னோர்கள் ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே உண்டு வாழ்ந்து வந்தனர். அவர்களின் ஆரோக்கியமான உணவுகளில் beetroot முக்கியமான ஒன்றாக விளங்கியது. மேலும் இது பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக கருதப்படுகின்றது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த பீட்ரூட்டின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பீட்ரூட்டில் குளோரின் இருப்பதால் இது உடல் உறுப்புகளின் செயல்பாடுகளை அதிகரிக்கிறது. மேலும் இதில் உள்ள ஒவ்வாமையை குறைக்கும் பண்புகள் பித்தப்பை, சிறுநீரகங்கள் மற்றும் நிணநீர் சுத்திகரிக்க உதவுகிறது. பீட்ரூட்டில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் காணப்படுவதால் இது நீரிழிவு நோயை குணப்படுத்த உதவுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பை பலப்படுத்துகிறது. தூக்க பிரச்சனைகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் தைராய்டு கோளாறுகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை குணப்படுத்தவும் இது உதவுகின்றது. ஏன் சிறுநீர் சிவப்பாகிறது? பீட்ரூட்டை உட்கொள்வதால் சிறுநீர் சிவப்பு நிறமாக மாறலாம். எனவே அதை பற்றி கவலைப்படாதீர்கள். பீட்ரூட்டின் சிவப்பு நிறத்திற்கு காரணம் அதில் உள்ள பீட்டாசயனின் ஆகும். பீட்டாசயனின் கல்லீரலை உடைக்க முடியாமல் போகும். அவை சிறுநீரில் கலந்து சிவப்பாக மாறுகிறது. இவை உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கார்சினோன்களுக்கு எதிராக செல்களை பாதுகாக்கின்றது. beetroot ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாகவும் நோய் அலர்ஜி எதிர்ப்பு காரணியாகவும் பயன்படுகிறது. இதில் உள்ள ஒரு வகையான நார்ப்பொருட்கள் பெருங்குடல் புற்றுநோயை தடுக்க உதவுகின்றது. பீட்ரூட்டில் உள்ள பீட்டானைன் கல்லீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது பீட்ரூட்டின் மிக முக்கியமான நன்மைகளில் ஒன்றாகும். பீட்ரூட்டில் அதிக அளவில் இரும்பு சத்து உள்ளது. இது உடலில் இரத்த சிவப்பு அணுக்களின் உற்பத்தியை அதிகமாக்கும். எனவே இது மாதவிடாய் கோளாறுகள் மற்றும் மாதவிடாய் அறிகுறிகளின் சிகிச்சைக்கு உதவுகிறது. பீட்ரூட்டில் அதிக அளவில் உள்ள நைட்ரேட் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றது. இரத்த அழுத்தத்தை குறைக்க தினம்தோறும் 2 டம்ளர் beetroot சாறு அருந்துவது நல்லது. பீட்ரூட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து வீக்கத்திற்கு எதிராக போராட உதவுகிறது.
beetroot சாறு செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்க உதவுகின்றது. மேலும் இது உடலின் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. இந்த சாதகமான செரிமானம் சார்ந்த விளைவுகள் மலச்சிக்கலை குணப்படுத்த உதவுகின்றது. பீட்ரூட்டில் அதிக அளவில் இரும்பு சத்து உள்ளது. எனவே இது இரத்த சிவப்பு அணுக்களை அதிகரித்து இரத்த சோகையை தடுக்கிறது. பீட்ரூட்டில் நம்ப முடியாத அளவில் ஃபோலேட் உள்ளது. இது ஒரு அற்புதமான வயது அதிகரிப்பை எதிர்க்கும் காரணியாகும். எனவே தோல் பிரச்சனைகளை தீர்க்க இது உதவுகிறது. beetroot சாற்றில் அதிக அளவில் பீட்டைன் மற்றும் ரிப்தீன் உள்ளது. இது மனதிற்கு அமைதி அளிக்கின்றது. எனவே இது மன அழுத்த சிகிச்சைக்கு உதவுகின்றது. இதில் அதிக அளவில் ஃபோலேட் மற்றும் ஃபோலிக் அமிலம் உள்ளது. எனவே இதை கர்ப்பிணி பெண்கள் மிதமான அளவில் உட்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஃபோலேட் மற்றும் ஃபோலிக் அமிலம் பிறப்பு சார்ந்த குறைபாடுகளை தீர்க்க உதவுகின்றது. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், ஏன் beetroot சாப்பிட்டதும் சிறுநீர் சிவப்பாக மாறுகிறது. மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.